எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாசி பௌர்ணமி இரவுக்குள் இந்த அதிசக்தி வாய்ந்த பொருள்களை இது மாதிரி செய்துவிட்டு நிலைவாசலில் கட்டுங்கள். பணம் உங்கள் வீடு தேடி வரும், குடும்பத்துக்கு வறுமையே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு வகையில் மார்வாடிகளின் சூட்சமம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் மூட்டை மூட்டையாக வாசப்படியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை இருக்கும். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நம்ம நகையெல்லாம் வாங்க போகும்போது சேட்டு கடைக்கு போவோம் இல்லைங்களா? மார்வாடிங்க கடைக்கு போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா சிகப்பு துணியில் முடிச்சு கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம கேட்டால் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்றது தான் இந்த பௌர்ணமியை நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. பௌர்ணமியை ரொம்ப அதீதமாக பயன்படுத்திப்பாங்க அவங்க. சரி, அவங்களையே நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிறோன்னு கூட வச்சுக்குவோம். ஏன்னா நல்ல விஷயத்துக்கு தான் காப்பி அடிக்க போகிறோம். ஒருத்தவங்களை பார்த்து நம்ம கெட்டு தான் போகக்கூடாது. ஒருத்தவங்களை பார்த்து நம்ம நல்லா இருக்கலாம், நம்ம குடும்பம் மேன்மை அடைய நம்ம எந்த வேலை வேணாலும் செய்யலாம். இது வந்து நம்மளுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இது உண்டு பண்ணாது. நம்ம குடும்பம், நம்மளுடைய நூறாண்டு நம்ம பிள்ளை குட்டிங்கெல்லாம் வசதி வாய்ப்போட வாழணும் அப்படின்னுட்டு நம்ம குழந்தை பிறந்தா கூட கழுத்தில் செயின் போட்டு வாங்குறது, கையில் பணம் கொடுத்து வாங்குறது, இதெல்லாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று. ஏன்னா ஒருத்தர் ஒன்று பண்ணுறாங்கன்னா அதை மாதிரி செஞ்சால் நம்மளுக்கும் நல்லது நடக்கும் போல இருக்கு அப்படின்றதுல செய்யறது தான். இப்போ ஒருத்தவங்க தொடர்ந்து கோவிலுக்கு போய் விளக்கு போட்டுன்னு இருக்காங்கன்னா நம்மளும் அதே மாதிரி செய்வோங்க. நல்லா போடுறாங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கு, இவங்க தினம் நிலைவாசப்படியில் என்னமோ பண்ணுறாங்க, அது நல்லா இருக்குது, அதை பார்த்து நம்மளும் நிலைவாசப்படியில் இப்பெல்லாம் பண்ணுவோம் அப்படின்றத செய்யலாம். நாளைக்கு வியாழக்கிழமையாகவும் இருக்குது, குருவாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். பௌர்ணமியும் சேர்ந்து வருது. நீங்கள் இந்த தினத்தில் நான் இந்த பொருட்களை இதை மாதிரி செய்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் வைங்க, சாரி நிலைவாசலில் வைங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நிலைவாசலில் கட்டுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு நிறைய சூட்சமங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பணம் வர்றதுக்கான அதிக சூட்சமங்கள் நான் இனி வரும் வீடியோஸில் நான் போடலான்னு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம நிலைவாசல் அப்படின்னாலே மஞ்சள் குங்குமம் நம்ம நிலைவாசலில் கண்டிப்பாக இருக்கணும்பா. நீங்கள் பெயிண்ட் அடித்து அது குங்குமம் அது சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருந்தாலும் நம்ம மஞ்சள் நம்ம கையால், நம்ம வலது கையால் மஞ்சளை பூசி அதில் நம்ம கையால் குங்குமத்தை வச்சு அதுலேயும் மஞ்சளில் பன்னீரை கலந்து அதை எடுத்து நம்ம பூசி குங்குமத்தில் பச்சை கற்பூரத்தை கலந்து அதை நம்ம பொட்டு வைக்கிறது மூலிமா நம்ம நிலைவாசலில் மகாலட்சுமி வாசம் எப்பவுமே இருக்கும். அதனால தான் நிலைவாசலை யாராவது மெரிச்சாங்கன்னா எனக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். கோலம் போட்டு வைப்பேன். அந்த கோலத்தை அழைச்சிடக்கூடாதுன்றதுக்காக அதை பார்த்தாவது காலை தாண்டி வைப்பாங்க அப்படின்றதுக்காக கோலம் போட்டு வைப்பேன் நான்.
குழந்தைங்க கிட்டேயும் நான் சொல்லிடுவேன், செப்பலை வந்து நிலைவாசப்படிக்கு நேராக விடாதீங்க, ஓரமாக விடுங்க. தொடப்பமாகிற தொடப்பெல்லாம் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா யார் கண்ணுக்குமே படாது. நான் அந்த அளவுக்கு அந்த தொடப்பத்தை மறைச்சி தான் வைப்பேன். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் இப்போ சொல்ல போகிறது. மார்வாடிகளையும் சூட்சமன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ என்னென்னா, இதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன வேணும், எந்த மாதிரி பண்ணணுன்றது தான் இதில் சூட்சமாக இருக்குது. நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு வீடியோவை பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப இதுவே ஆகாது. நான் வந்து கொஞ்சம் விரிவாக சொல்லணும். நம்ம சின்னதாக சொன்னால் பிள்ளைங்க அதுக்கான கொஷின், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீடியோவுக்கும் நான் அவ்வளோ கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நான் கொஞ்சம் விரிவாக சொல்லலாமேன்னு தான் இந்த கொஞ்சம் நீட்டு அந்த வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது இப்போ என்ன வேணும்னா 5 ஜாதிக்காய் நமக்கு வேணும். இந்த 5 ஜாதிக்காய் கூட சந்தனம் இருக்கு இல்லைங்களா, முடிஞ்ச அளவுக்கு சந்தன கட்டை நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க. ஏன்னா நான் இன்றைக்கே உங்களுக்கு இந்த வீடியோவை நான் சொல்கிறேன். ஜாதிக்காயும் விலை கம்மி தான். சந்தன கட்டை நீங்கள் வந்து முடிஞ்சால் சந்தன கட்டை வாங்குங்க. விலை அதிகமாக சொல்லுவாங்க. ஒரே ஒரு சின்ன துண்டு கூட 100 ரூபா 50 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா தூய்மையான சந்தனம், கலர் கலக்காத சந்தனம் இருக்கும் பார்த்தீங்களா, சந்தனத்தையே பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சந்தனம் நம்ம வீட்டிலே நீங்கள் வச்சுருந்தா கூட அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அது கூட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் முக்கியமாக தேவை. பச்சை கற்பூரம், 5 ஜாதிக்காய், ஒரு சந்தனம். சந்தன தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, சந்தன கட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் 11 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கணும். நம்ம நிலைவாசப்படியில் எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், மகாலட்சுமி அம்சம் நிறையட்டும் அப்படின்னுட்டு நிலைவாசல் நம்ம வைக்கும் போதே அதுக்கு தங்கம் ஒரு துண்டு தங்கமாக தான் அதில் நம்ம வைப்போம் கண்டிப்பாக இல்லைங்களா. நம்ம போட்டிருந்த மூக்குத்தியாவது நல்லா மஞ்சள் தண்ணியில் அலசிட்டு அதில் வைப்போம். பெரிய பெரிய பணக்காரவங்களாம் காயினே ஒரு பவுன் காயினே வச்சு நிலைவாசப்படியே வைப்பாங்க. ஏன்னா அந்த வீடு நல்ல சுபிக்ஷமாக இருக்கணுன்றதுக்காக வைப்பாங்க. சரி, இப்போ நாம் வந்து இந்த 11 ரூபாய் காயின்னு, 5 ஜாதிக்காய், இந்த சந்தனம், பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு துணியில் நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு நம்ம விளக்கு ஏற்றி வைங்க. ஏன்னா பணம் தான் பிரச்சனை. பணம் இல்லைன்னா நம்ம ஒரு நாயை நம்மளை மதிக்க மாட்டேங்குது. ஏன் இந்த மாதிரி நம்ம நிலமை? நம்மளை காசுக்கு, இந்த காசுக்கு மட்டும்தான் நம்மளை மதிக்கிறாங்க, நம்மகிட்ட காசு இல்லைன்னா நம்ம மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலமை. கடன் பிரச்சனை அதிகம் கழுத்தை நெரிக்குது. நான் ஜானியாரன்னா முழம் சறுக்குது. நான் ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னு போகிறேன், எனக்கு முன்னாடி அந்த கடையை இது பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட காசு கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்படிலாம் நீங்கள் நல்லா மனசார எதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு குறைபாடாக இருக்குதோ, நான் வீடியோவில் சொல்ல மறந்துட்டா கூட உங்களுடைய குறைபாடாக இருக்குதோ விளக்கு ஏற்றி வைங்க.
குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கு ஏற்றி வைங்க. அப்படி இல்லைன்னா விளக்கு காமாட்சம்ம விளக்கை ஏற்றி வச்சு இந்த மூட்டையை அந்த லக்ஷ்மி மகாலட்சுமி படத்துக்கிட்ட வைங்க. மகாலட்சுமி தாயே என் வீட்டுக்கு வாரும் அம்மா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. மன்ன முருகன் நீங்கள் எத்தனை தரம் உங்களால் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படி சொல்லும் பொழுது ஒரு ஒரு தடவையும் 108 தரம் நீங்கள் உருவேற்றுற மாதிரி அந்த மூட்டைக்கு உங்கள் நம்ம வாயால் சொல்ல சொல்ல தாங்க எது ஒன்றுமே. இப்போது நம்ம கோவிலுக்கு போகிறோம், பூஜை பண்ணுறாங்க, மந்திரம் சொல்லும் பொழுது தானங்க அந்த நம்மளுக்கு அந்த ஒரு சக்தி, அந்த மந்திரம் அந்த அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ளே சிலை மேலே பட்டு நம்ம மேலே நம்மளுக்கு எப்படி சக்தி கொடுக்குதோ அந்த மாதிரி தாங்க இந்த மந்திரங்கள் எல்லாமே. இதெல்லாம் சாதாரண மந்திரங்கள், இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மகாலட்சுமியே துணை, மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே என் வீட்டுக்கு வா, குபேராய நமக, ஸ்ரீ பெருமாளே நாராயணா அப்படின்னு வாங்க. அந்த மாதிரி எல்லா எந்த பேரெல்லாம் உங்களால் சொல்ல முடியுமோ. ஏன்னா பௌர்ணமி பூஜை என்பது பணத்துக்காக செய்ய வேண்டிய பூஜை இது. நாளைய தினத்தில் இதை நம்ம பண்ணி இதை நம்ம நிலைவாசப்படியில் இந்த மூட்டையை அந்த 108 தரம் நம்ம சொல்கிறோம் பாருங்க. அந்த 108 தரம் கணக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த அந்த போடுற அந்த பூவை எண்ணிக்கோங்க. 108 பூ எண்ணி வச்சிங்கன்னு கூட நீங்கள் சொல்லலாம். குங்குமத்தால் அந்த மூட்டை மேலே அர்ச்சனை பண்ணலாம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் தீபம் காட்டுங்க, தூபம் காட்டுங்க. இல்லைம்மா இதெல்லாம் செய்ய முடியாதும்மா, நான் கடையில் இருக்கிறேன், நான் கடைக்கு கட்டணும், அப்போ நான் என்னம்மா பண்ணுறது, விளக்கேற்ற வேணாம், சரி விட்டுருங்க. நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே துணை, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி துணை, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்புறம் எடுத்துகிட்டு வந்து இந்த சிவப்பு கலர் அந்த பணம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பணத்தை நம்ம அதை உள்வாசப்படியில் முடிஞ்ச அளவுக்கு உள்வாசப்படியில் கட்டுங்க, வெளி வாசப்படியில் கட்டணும். ஏன்னா பணம் உள்வாசப்படி எப்பயும் மகாலட்சுமி காலை தாண்டி வலது காலை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே வரணும்னு வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு கட்டும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, பணம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதிர்ஷ்டம் அடிக்கும், ராஜயோகம் உண்டாகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அது அப்படியே இருக்கட்டும். அந்த முடிச்சு வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவு.